தமிழமுதம் வருக, தமிழமுதம் பருக. இப்பதிவில் நாம் காணவிருப்பது அன்பு நெறி உணர்த்தும் ஐந்திணை ஐம்பது பாடல் எண் முப்பத்தி எட்டு. மாறன் பொறையனார் கணவன் மனைவி எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை அருமையாக விளக்கியுள்ளார். பாலை நிலத்தில் அலைந்து திரிந்து சோர்வுற்ற ஆண் மானும் பெண் மானும் ஒன்றிற்காக ஒன்று விட்டு கொடுத்து தன் அன்பை மேலோங்க வைத்த காட்சி அமைப்பு நம்மை வியப்படைய செய்வதாய் அமைந்துள்ளது. பாடல் இதோ. சுனைவாய் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி பிணைமான் இனிதுண்ண வேண்டி கலைமாதன் கள்ளத்தின் ஊற்றும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. ஓடி களைப்படைந்த ஆண்மான் பெண்மான் இவ்விரு மான்களும் தாகம் தீர்க்க விளைகின்றன. அருகே இருந்த சுனையில் ஒரு மான் அருந்த மட்டுமே நீர் உள்ளது. இந்நிலையில் இருக்கும் சிறிது நீரை ஒன்றனுக்காக மற்றொன்று அருந்தாமல் அருந்தியது போல் பாவனை செய்கின்றன. ஆண்மான் தான் அருந்தியது போல பாவனை செய்கின்றது. பெண்மான் தன் பங்கிற்கு தானும் அருந்தியது போல பாவனை செய்து தன் இணைமான் அருந்தட்டும் என நினைக்கின்றது. இப்பாடலின் காட்சி அமைப்பும் கருத்தும் நம் நெஞ்சை நெகிழ வைக்கின்றது அல்லவா? இதன் மூலம் இல்லற வாழ்வு மேம்பட கணவன் மனைவி எவ்வாறு வாழ வேண்டும் எனும் வரையறையை தமிழ் இலக்கியம் நமக்கு விளக்குகிறது. இப்பாடலில் இல்லற வாழ்க்கைக்கு இன்றியமையாதது அன்பு என்பதை நாம் உணரும்படி விளக்கியுள்ளார் மாறன் பொறையனார். வள்ளுவ பெருந்தகையும் இக்கருத்தை ஆணித்தரமாய் கூறுகிறார். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனுமது என்னும் வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு இங்கு ஒப்பு நோக்கத்தக்கதாய் உள்ளது. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் இணையலாம். அதுவரை மணிமொழியின் நன்றி கலந்த வணக்கம்.